நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரத்தில் இன்றைக்கி டீக் வுட் ட்ரீ, தேக்கு மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தேக்கு மரம். தேக்கு மரத்தோட இலைகள் ரொம்ப அகலமான இலைகளாக இருக்கும். நிறைய பேர் அந்த தேக்கு மர இலைகளை தைத்து அதில் சாப்பாடு சாப்பிட்ற வழக்கம் இன்னும் கிராமங்களில் இருக்குது. தேக்கு மரம் மிக உயரமாக வளரக்கூடியது. இந்த தேக்கு மரத்தில் செய்யக்கூடிய மரப்பலகைகள் மிகவும் உறுதியானவை. நீண்ட நாட்கள் வரை பூச்சிகள் அரிக்காதது. நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தேக்கு மரம். தேக்கு மரத்தோட இலைகள் பார்க்குறீங்க, மிக அகலமான இலைகளாக இருக்கும். இதோட பூக்கள் கொத்தாக இருக்கும் பூக்கள். இதோட காய்களும் சிறு சிறு காய்களாக இருக்கும். இந்த தேக்கு மரத்தில் மருத்துவ குணங்களும் அதிகமாக இருக்குது. இந்த தேக்கு மரத்தோட துளிர் இலைகளை ஒரு ரெண்டு மூணு இலைகளை எடுத்துக்கிட்டு அதோட மரப்பட்டை ஒரு சிறு துண்டு சேர்த்து நீரிட்டு காய்ச்சி அதோட பனங்கற்கண்டு சேர்த்து குடிச்சிட்டு வர்றனால இது இரத்தத்தை உறைய வைக்கக்கூடியது. பெண்களுக்கு மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படுற அதிக இரத்தப்போக்கை இது சரி செய்யக்கூடியது, குறைக்கக்கூடியது. உடலில் எங்கு இரத்த கசிவு ஏற்படுத்தப்பட்டாலும் அதை தடுக்கக்கூடியது. இந்த கஷாயத்தை வடிகட்டி பால் சேர்த்தும் குடிக்கலாம். அப்படி குடித்து வருவதால் அதிக பித்தத்தினால் ஏற்படும் அனைத்து நோய்களையும் இது சரி செய்யக்கூடியது. மூக்கில் இரத்தம் வரு வடிவதை இது நிறுத்தக்கூடியது. மூலத்திற்கு இரத்த மூலம் காரண காரணமாக அதிக இரத்தம் வெளியேறும் நிலையில் இந்த கஷாயத்தை செய்து குடித்து வருவதால் நல்ல பலன் கிடைக்கும். நண்பர்களே, தேக்கு மரம், டீக் வுட் ட்ரீ, இதோட வடமொழி பேர் சாகுன்னு சொல்லி சொல்லுவாங்க. சாகுன் கப்பேடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த தேக்கு மரத்தோட விதைகள், காய்ந்த விதைகளை எடுத்து இடித்து பொடியாகி வை பொடியாக்கி வச்சுக்கிட்டு அந்த விதைகளோட பச்சையாக கிடைச்சாலும் பச்சையாகவும் யூஸ் பண்ணலாம். காய்ந்த காய்ந்த விதைகள் சேகரித்து வைத்துக்கொண்டு அந்த விதைகளோடு தேங்காய் எண்ணெய் சேர்த்து காய்ச்சி முடிக்கு தடவி வருவதால் முடி உதிர்வை இது தடுக்கக்கூடியது. முடி நன்றாக வளரும். தலை பொடுகை இது சரி செய்யக்கூடியது. பேன்கள் உருவாம உருகாமல் உருவாகாமல் தடுக்கக்கூடியது இது. இதை நார்மலாக நம்ம நாம் உபயோகப்படுத்தும் எண்ணெய் போல் தினமும் உபயோகப்படுத்தி வருவதால் முடி கருமையாக வளரும். நண்பர்களே, முடி உதிர்வு, தலைப்பொடுகு சரியாக முடி அடர்த்தியாக வளர ஒரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட சிறிது வெந்தயம், கருவேப்பிள்ளை, நெல்லிக்காய், அதோடு தேக்கு மரத்தோட விதைகள் சேர்த்து காய்ச்சி தலைக்கு தேய்த்து வருவதால் முடி நன்றாக வளரும், முடி கொட்டுவது நிற்கும், தலை பொடுகு சரியாகும். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தேக்கு மரத்தோட பூக்கள். இந்த பூக்களோட காம்புகளை நீக்கிட்டு பூக்களை மட்டும் எடுத்து ஒரு கைப்பிடி அளவை எடுத்துக்கிட்டு நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால இது நெஞ்சக சளியை கரைச்சி வெளியேற்றக்கூடியது. சுவாச பாதையில் ஏற்படுற அலர்ஜியை இது சரி செய்யக்கூடியது. சுவாச பாதையை சீர் செய்யக்கூடியது. இது வந்து ஒரு டையூரிக்குன்னு சொல்லலாம். சிறுநீரை பெருக்கி வெளியேற்றக்கூடியது. சிறுநீர் தாரையில் ஏற்படும் புண்களை இது ஆற்றக்கூடியது. சிறுநீர் தாரையில் ஏற்படுற எரிச்சலை இது சரி செய்யக்கூடியது. உடலுக்கு குளிர்ச்சியை தற்க தர தரக்கூடியது. நண்பர்களே, பூக்களோட தீநீர் உடலில் உள்ள நுண்கிருமிகளை வெளியேற்றக்கூடியது. இது வந்து ஒரு பித்த சமனியாகும். நோய் கிருமிகளை இது வெளியேற்றக்கூடியது. நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்களை இது சரி செய்யக்கூடியது. துளிர் இலைகளை நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால நுரையீரல் தொற்று, செரிமான சீர்கேடு, தோல் நோய்களை இது சரி செய்யக்கூடியது. பூக்களை தேங்காய் எண்ணெய் இட்டு காய்ச்சி அதை தோல் நோய்களுக்கு, ஸ்கால்ப்ஸ் அரிப்பு தர்ற நோய்களுக்கு போட்டுட்டு வரனால, அரிப்பு நமைச்சல் உள்ள இடங்களில் போட்டுட்டு வரனால வெகு சீக்கிரம் சரியாகும். பூக்களை அரைச்சி சாறு எடுத்தும் அந்த அரிப்பு நமைச்சல் உள்ள இடங்களில் போடுறனாலையும் தோல் நோய்களை இது சரி செய்யக்கூடியது. தேக்கு மரப்பட்டையோட சூரணம் மூணுலேருந்து அஞ்சு கிராம் வரைக்கும் பால் அல்லது தேனோட சேர்த்து குடிச்சிட்டு வரனால பெரும்பாடு சரியாகும். ஆன்டி பாக்டீரியல், இது வந்து ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்னு சொல்லலாம். நுரையீரலில் ஏற்படுற இரத்த கசிவை இது நிறுத்தக்கூடியது. தேக்கு மர இலைகளில் உணவு உண்பதால் அதில் உள்ள சத்துக்கள் உடலுக்கு கிடைக்கும்.